பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரதியும் ஆதாரம் சர்வ வித்யாராமய கிரீவம் உபாசமய நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் தி ஜோதிட குழியின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சோமியாகிய நானும் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வரது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாசம்னு முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாதாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாச கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சு இருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாதத்தில் பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதுல பொறுத்த அளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மத்தபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலமும் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்றாம் தேதி பிறகுது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்த இருக்க அடுத்தது அம்மாவாசை ஆணி மாதத்தில் வர அம்மாவாசை விசேஷமான அம்மாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்திர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்க விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே என்ன திருவன் உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல் சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி பொறுத்த பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர் கோச்சார சந்திரன் மாறது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்கா அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாதத்தில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா அன்பார்ந்த கன்னியா ராசினியர்களே இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்களே ஆணி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் அவருடைய சொந்த வீட்டில் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று உட்கார்ந்து அவர் மட்டுமா இருக்காரு பன்னெண்டாம் அதிபதியான சூரிய பகவானும் ராசிக்கு ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் உடைய சுக்கர பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க இப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தாங்க இந்த வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு சரி அடுத்தது பத்தாம் இடத்துல சூரிய பகவான் புத பகவான் சுக்கர பகவான் இருக்கிறதுனால அரசு அரசு தொடர்புடைய வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க அரசு அரசு தொடர்புடையனா என்ன டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறது அதே போல் யூபிஎஸ்சி எழுதுகிறது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதுறது இதெல்லாம் எழுதக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம்னே சொல்லலாம் சரி சாமி ரொம்ப சந்தோஷம் அடுத்தது ஆறில் சனி பகவான் ஆறில் சனி பகவான் இருக்கும்போது எதிரிகள் அற்ற நிலை அப்படின்னு சொல்லுவோம் நமக்கு கண்ணுக்கு எதிராக எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எதிரிகள் அற்ற நிலை இந்த காலகட்டங்களில் உண்டாகும் ஏற்கனவே கன்னியாராசிக்கு யோகர் அப்படின்றது சனீஸ்வர பகவான் அவரே ஆறில் இருக்கார் ஆறில் இருக்கிறது மிகச்சிறப்பாக மிக சிறப்பு சரி இதில் என்னென்ன வேலை தர்றாங்கள்ல அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள் அடிமை தொழில்னாக்க முதலாளின்னா ஒருத்தர் தான் இருப்பார் பாக்கி எல்லாருமே தொழிலாளி அதேமாரி இந்த அடிமை தொழில் செய்யக்கூடியவங்க வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஆணி மாதத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு சரி ஒரு சில பேர் நான் காண்டாக்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கிறேன் ஜாமி என்னை எப்போ கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்குறார் அடுத்தது ஆட்சி பெற்ற சனியும் இருக்கிறார் அப்போ இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு தொழிலில் தொடர் தொய்வு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் சரி ஏழில் சதசப்தமத்தில் ராகு பகவான் இருக்காரு ராகு ஏழில் இருக்கிறது சிறப்பாக அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு சிறப்பு எதிர்பாலினத்தவர் மற்றும் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு சரி கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக போதில்லை கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்க போதில்லை எப்போ அப்போ நம்மளே விட்டு கொடுக்குறவனை அறுப்போம்னு நினச்சாக்க கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் ராசிக்கு ஒம்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறாரு அப்போ நம்மளே விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக ஆனந்த வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் அடுத்தது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்பாங்க கரெக்டாக கன்னியாராசிக்கு ஒம்போதில் குரு வந்துட்டார் அப்போ ஓடி போனோம்னா என்ன வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு படிக்கக்கூணுன்னு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு மேற்கல்வி ஒம்போதாம் இடம்ன்றது ஹையர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷனுக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகள் ஐஐடி ஜேஇஇ நீட்டு அதுபோல் பிஹெச்டி இதை மாதிரி எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆணி மாதத்தில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் சரி வெற்றி மட்டும் கிடைக்குமா எதிர்பார்த்ததுக்கு மேலேயே மார்க்கு கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அதை தவிர எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு கோல் உண்டு நான் போய் அமெரிக்காவில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதே போல் வெளிநாட்டில் போய் மெடிக்கல் கல்வி படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் உள்ளூரில் நல்ல பல்கலைக்கழகங்களில் நல்ல யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அத்தனை கன்னியாராசி நேயர்களுக்கும் விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிஹெச்டி பண்ணுன்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக பிஹெச்டி சீட் கிடைக்குமா கிடைக்கும் வேண்டிய யூனிவர்சிட்டியில கிடைக்குமா கிடைக்கும் தனக்காரனான குரு பகவான் மற்றும் கல்விக்காரனான புத பகவானும் நல்ல நிலையில் இருக்கார் இதை தவிர ஆத்மக்காரனான சூரியனும் சுக்கரனும் நல்ல நிலையில் இருக்கார் அதே போல் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு என்ன காரணத்தினால திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகிட்டு இருந்துச்சுன்னே தெரியாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு அத்தனை குழந்தைகளுக்கும் அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பறவை எங்களுடைய ராசியில் படுறதுனால திருமணத்திற்குண்டான தடைகளும் தாமதங்களும் விலகி நல்ல முறையில வீட்டில் கெட்டி மேலம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா கண்டிப்பா உண்டாகும் அதே போல் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் பிரித்தி ஆகக்கூடிய குழந்தைகளுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையினால் மகரத்தை பார்க்கிறார் மகரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி சந்தான பாக்கியம் இல்லாத கன்னியாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ராசி நேயர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனந்தமான மாதம் ஆணி மாதம்னு சொல்லலாமா சொல்லலாம் சரி நம்ம எப்போதுமே சொல்லக்கூடியது மாச பலன்களுக்கு சொல்லக்கூடியது விரைவில் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்றோம் அப்ப இந்த விரைவா செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சந்திரன் சூரியன் சுக்கரன் புதன் அங்காரகன் இவங்களுடைய பார்வை இந்த கன்னியாராசி நேர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாசம் இது ஏன்னா மூணு எட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் இவ்வளவுனால ஏழாம் இடத்துல இருந்தார் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்லைன்னா பார்ட்னர்ஷிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இதுவும் வந்து ரியல் எஸ்டேட் தொழிலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பிரச்சனை முடக்கத்துலேயே இருந்துகிட்டு இருந்திருக்கும் இப்போ எட்டாம் இடத்துல போயிடுறாரு பாருங்க பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் ரியல் எஸ்டேட்டில் திடீர் பணம் வரவு வரும் எதிர்பார்த்துருக்க முடியாத அளவுக்கு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும் ஆறாம் சனி பகவான் பெரிய விசேஷம் சப்தமத்தில் ராகு இருக்கிறதுனால அதாவது மாற்று மதங்களை சேர்ந்தவர்கள் மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பத்தாம் இடத்துல சூரிய பகவான் திக்பலம் அடைகிறது பெரிய விசேஷம் சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறது ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக பார்த்த எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு உண்டான ஒரு வெற்றி வரும் அதை தவிர உங்களுக்கு உண்டான என்ன சொல்றது சூரியன் வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை கல உங்களை சேர்ந்து பேசாம முடிவு எடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க ஒரு ஆளுமை வந்துடும் சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்றதுக்கு உண்டான சமத்திற்கு அவர் வந்து திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றம் ஒன்பது பத்து அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் புத பகவானும் சேர்ந்து இருந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் தொழிலில் பெரிய ஏற்றம் வேலை கிடைக்கும்னு சொன்னேன் அதுவும் வந்து கோவில்கள் திருப்பணி சம்பந்தமாக இந்த மாதிரி ஹெச்ஆர்என்சி போர்டு கோவில்களில் உண்டான அர்ச்சகர் இந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர வந்து கோவில்களில் செய்யக்கூடிய வேலைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது கோவில்கள் சம்பந்தப்பட்ட அப்படின்னு சொல்லும்பொழுது கோவிலில் வந்து வெளியில வியாபாரம் பண்றவங்க இந்த கல்பூர் விற்கிறது அதை தவிர வந்து சாம்ராணி விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்களும் அதுல அடங்கும் அதனால கோவில்கள் மூலியமாக உங்களுக்கு தொழிலாக இருந்ததே ஆனால் பணவரவு மிகவும் ஏற்றமான விஷயமாக இருக்கும் இது தவிர பார்த்தீங்களேன்னா ஷேர் மார்க்கெட்டில் திடீர் லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் சுக்கரனோட சேர்ந்து ஆட்சி பெற்று போயிடும் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திடீர் பண வரவு ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க எப்பையோ போட்டதெல்லாம் வந்து எல்லாமே கீழே போயிட்டே இருக்குது சார் சென்செக்ஸில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தெட்டாயிரம் அறுபத்தெண்டாயிரம் அப்படின்னு நம்பர் சொல்லிட்டே இருக்காங்களே தவிர என்னோடய ஷேர் வேல்யூ ஏறவே மாட்டேங்குது அப்படியே தான் இருக்குது இல்லை பத்து ரூபா தான் ஏறுது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங் நீங்கள் வச்சுருக்கிற ஷேர்ஸ் வந்து விலை ஏறி அதுவும் வந்து இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி சம்பந்தப்பட்ட இந்த பேங்கிங் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய பங்குகளினுடைய விலை அதிகமாக ஏறி உங்களுக்கு பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் அதுக்கு ஏ பார்த்துருந்தாங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துலேயும் இருக்கார் அதனால் மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறார் பன்னெண்டாம் அதிபதி திக்பலம் பெற்று இருக்கார் அதனால பன்னெண்டு எட்டு சேர்றது ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் வெளிநாட்டுக்கு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசியை பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாசத்துல இவ்வளவு நல்லது இருந்தாலும் சில சில காலங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத சொல்றோம் அது சந்திராஷ்டம காலம்னு சொல்றோம் இந்த காலங்கள் எது எது இந்த மாசத்துல வந்து சப்தமத்தில் ராகு இருக்கு என்ன இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதை தவிர பார்த்தேன் ஏன்னால் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது அப்படின்றது வந்து அதிகமான கடன் சுமையை ஏற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து எப்படி வந்து என்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அதை தவிர சந்திராஷ்டிரம நாட்டில் என்ன அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இதில் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு எந்த கிரகத்தையும் வீக்காக நம்ம சொல்ல முடியலை ஏன்னு கேட்டால் லக்னத்துல கேது பகவான் இருக்கார் சாரி ராசியில் கேது பகவான் இருக்கார் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது தான் எட்டாம் மூணு எட்டு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு பத்தாம் இடத்துல கர்மாதிபதி யோகமாக பெற்று புதனும் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதும் வந்து சிறப்பு இதெல்லாம் எல்லா விதத்திலையும் பார்த்தாலே இந்த கிரக நிலவரங்கள் நல்லா தான் இருக்கிறது மாதிரியாக நம்ம சொல்கிறோம் இருந்த போதிலும் இவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் என்னங்கிறது நமக்கு தெரியாது அப்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது அப்போ சரியாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குது என்ன த புத்தி நடக்குது என்ன அந்தரம் நடக்குதுங்கிறத நீங்கள் பார்த்து அதில் எது உங்களுக்கு சரியாக இல்லையோ அந்த கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு போய் நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும் ரெண்டாவது உங்களுடைய ராசியிலையே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வர்றது நல்லதாகவும் இருக்கும் அதனால் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவையாவது வருஷத்தில் ஒரு தடவையாவது எல்லோரும் போகணும் அப்போ சில பேருக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியல அதுகளை முன்னோர்கள்கிட்ட கேட்டு உங்கள் இப்போ வந்து வயசானவங்க இருப்பாங்க உங்கள் வகு உங்கள் வகுப்பினரே உங்கள் பங்காளிங்கன்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கேட்டு அந்த குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அதை நம்ம எப்படி வழிபடுறது அப்படிங்கிற விவரங்களையெல்லாம் கேட்டு அது அந்த முறைகளை ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும் அதுலேயும் இந்த மாதத்துல நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி திருவினையாகும் அப்போ குலதெய்வம் தெரியாதவங்க அந்த முயற்சி எடுக்கலாம் குலதெய்வம் தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதம் ஒரு தடவையாவது போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும் ரெண்டாவது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஒன்பதே மணிக்கு மேலே பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு நாட்களும் வந்து பதினெட்டாம் தேதி கூட பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் ஆக ஆங்கிலத்தில் சொல்லணும்னு சொன்னால் அதுக்கு உண்டான தேதி என்ன அப்படின்னு பார்க்குற போது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு கால் மணி முதல் ரெ ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து புதித புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது ஆக பிரயாணங்கள் செய்தாலும் அதனால் சில தொல்லைகள் ஏற்படும் அதனால் பிரயாணங்கள் செய்ய வேண்டாம் மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் எந்த புதிய முயற்சிகள் எடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு ஜெயமாகாது அதனால் இந்த ரெ இந்த கால் நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ளதை பற்றி நம்முடைய கே செய்யங்காரவங்க அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகமான காலம் யோக போகம் வரக்கூடிய காலம் யோகமும் சரி போகமும் சரி ரெண்டுமே வரக்கூடிய காலம் ஏன்னா யோகம் அப்படின்னு சொன்னோன்னா பத்தாம் இடத்துல ராசி அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் திக்பலம் பெற்ற சூரிய பகவான் தொழிலில் பெரிய அபிவிருத்தி தொழிலில் அபிவிருத்தியை தவிர வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு அதை தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் புத்திர காரகன் உத்தரஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு மெடிக்கல் இன்டர்வென்ஷன் தேவைப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கலாம் இருந்தாலும் குழந்தை பிராப்தி ரொம்ப நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் ஆனி மாதம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொன்னான அற்புதமான மாதமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்